Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய கிருபையினால இந்த வாரத்தில் நாம் தியானிக்க ஆரம்பித்திருக்கிற காரியம் மூன்று கேள்விகள். மூன்று கேள்விகள் என்ன தெரியுமா? ஏன் அழுகிறாய்? ஏன் சாப்பிடாதிருக்கிறாய்? ஏன் சஞ்சலப்படுகிறாய்? அன்னாளை பார்த்து அவங்க கணவனார் எல்கானா கேட்டதுதான் அந்த கேள்வி. ஏன் அழுகிறாய்? ஏன் சாப்பிடாதிருக்கிறாய்? ஏன் சஞ்சலப்படுகிறாய்? அன்னாளுடைய வாழ்க்கையில் இந்த மூன்று கேள்வியையும் கேள்விக்கும் கர்த்தர் பதிலாக இருந்து அவங்க சூழ்நிலையை அப்படியே கர்த்தர் மாற்றி போட்டார். அந்த அதே அதிகாரத்தில் அதற்கு பின்பு அவள் போஜனம் பண்ணினால், அவள் துக்கமுகமாக இருக்கலை, அன்னாளுக்கு குழந்தை பிறந்தது, அவங்க சந்தோஷமாக இருந்தாங்க அப்படிங்கிறத நம்ம நேற்று பார்த்தோம். இன்றைக்கு ஏன் அழுகிறாய், முதல் கேள்வி ஏன் அழுகிறாய்ன்னு கேட்டிருக்குல்ல. பைபிளில் நிறைய இடத்துல நிறைய பேர் அழுதுருக்காங்க. அவங்க ஏன் அழுதாங்க? அந்த அழுகைக்கான காரணம் என்ன? அந்த அழுகை எப்படி மாறிச்சு? தெரிந்தது அல்ல, தெரியாததான் சொல்ல போகிறேன்னு சொன்னேன். மேக்சிமம் பொதுவாக எல்லாரும் என்ன தெரியுமா சொல்லுவோம்? விண்ணப்பத்தை கேட்டேன், கண்ணீரை கண்டேன், அதை சொல்லுவோம். இல்லைன்னா என்னுடைய கண்ணீர் உம்முடைய துருத்தியில் உம்முடைய கணக்கில் அளவோ உள்ளது, அதை சொல்லுவோம். இப்படி நிறைய கண்ணீர்களை சொல்லுவோம். கண்ணீரை கண்டார், விதவையின் கண்ணீரை கண்டார், ஆகாரின் கண்ணீரை கண்டார், இதை தான் பார்த்துருக்குறோம். கொஞ்சம் உள்ளே போய் பார்க்க போகிறோம், சரிங்களா? இப்போ பாருங்கள், இங்கே ஒரு சம்பவம் நடக்குது. இந்த சம்பவமே ஒரு பெரிய சப்ஜெக்டு, ஆனால் ரொம்ப எளிமையாக சொல்கிறேன். என்ன அப்படின்னா, நான் மேக்சிமம் அந்த ஏன் அழுகிறா என்கிற காரியங்களை ஒன்று சாமுவேல், ரெண்டு சாமுவேல் இவைகளில் சிலர் அழுதிருக்கிறார்கள். அவங்க ஏன் அழுதாங்க அழுதாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம், சரியா? இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒன்று சாமுவேல் புஸ்தகத்திலேயே நான்காவது அதிகாரத்தில் ஒரு சம்பவம் போட்டிருக்கு. நான்காவது அதிகாரத்தில் பன்னிரெண்டாம் வசனத்தை நான் படிக்கிறேன். பென்யமீன் கோத்திரத்தானாகிய ஒருவன் படையிலிருந்து ஓடி தன் வஸ்திரங்களை கிழித்து தன் தலையின் மேல் புழுதியை வாரி போட்டுக்கொண்டு அன்றைய தினமே சீலோவுக்கு வந்தான். இப்போ இவன் வந்தவொடனே என்னாச்சுன்னா, அவன் வந்தபோது ஏலி ஒரு ஆசனத்தின் மேல் உட்கார்ந்து வழியை பார்த்து கொண்டிருந்தான். தேவனுடைய பெட்டிக்காக அவன் இருதயம் தத்தளித்து கொண்டிருந்தது. ஊரிலே செய்தியை அறிவிக்க அந்த மனுஷன் வந்தபோது ஊரெங்கும் புலம்பல் உண்டாயிற்று.
எங்க புலம்பல் உண்டாயிற்று? முதல்ல ஒருத்தன் அழுதான், அதுக்கப்புறம் ஊரெங்கு என்ன உண்டாயிட்டுனா பயங்கரமான அழுகை, பயங்கரமான புலம்பல். அப்போ இவங்க ஏன் அழுதாங்க? ஏன் அழுகிறா என்பது தானே, ஏன் அழுதாங்க? இதில் நிறைய காரியங்கள் இருக்குங்க. அதாவது தேவனுடைய பெட்டியை யுத்தத்திற்காக எடுத்துட்டு போவாங்க. இதில் இன்னொரு ரகசியம் சொல்கிறேன். இந்த யுத்தத்திற்கு ஜனங்களை அழைத்தது யார் தெரியுமா? சாமுவேல். நான் படிக்கிறேன் பாருங்க, நாலாவது அதிகாரம் ஒன்னாம் வசனம். சாமுவேலின் வார்த்தை இஸ்ரவேலுக்கெல்லாம் வந்தது. இஸ்ரவேலர் பெலிஸ்தருக்கு விரோதமாய் யுத்தம் செய்ய புறப்பட்டு எபனேசருக்கு சமீபத்தில் பாளையம் இறங்கினார்கள். பெலிஸ்தரோ ஆப்பேக்கிலே பாளையம் இறங்கினார்கள். அடுத்த வசனம் போட்டிருக்கு, பெலிஸ்தர் இஸ்ரவேலருக்கு விரோதமாய் அணிவகுத்து நின்றார்கள். யுத்தம் அதிகரித்து இஸ்ரவேலர் பெலிஸ்தருக்கு முன்பாக முறியடிக்கப்பட்டார்கள். அவர்கள் சேனையில் போர்க்களத்தில் ஏறக்குறைய நாலாயிரம் பேர் வெட்டுண்டு போனார்கள். யுத்தத்துக்கு கூட்டிட்டு போனது யாரு? யுத்தத்திற்கு எல்லாரையும் வர சொன்னது யாருன்னா சாமுவேல். இது ஒரு பெரிய சப்ஜெக்ட், மறுபடியும் சொல்றேன், ஒரு மிக முக்கியமான ஒரு காரியம் இது. அதாவது சாமுவேல் தான் அவங்கள வர வச்சிருக்காரு. அப்போ தோல்வி ஆயிடுச்சு. ரெண்டாவது என்ன பண்றாங்க? உடன்படிக்கை பெட்டி தூக்கிட்டு போறாங்க. இப்போ உடன்படிக்கை பெட்டி தூக்கிட்டு போனாலும் உடன்படிக்கை பெட்டி தூக்கிட்டு போயும் தோல்வி ஆயிடுச்சு. உடன்படிக்கை பெட்டி எதிரி என்ன பண்ணிட்டு போயிட்டான்? பிடிச்சிட்டு போயிட்டான். இதனால தான், அது மட்டும் இல்லை, ஓப்பனி பினகாசு செத்து போயிட்டாங்க, நிறைய சாவு. இதனால தான் ஒருத்தன் பென்யமீன் கோத்திரத்தில் இருக்கிற ஒருத்தன் தலையில மண்ணை வாரி போட்டுட்டு சட்டையை கிழிச்சுக்கிட்டு அழுதுகிட்டு எங்க எங்க ஓடி வரான்? ஊருக்குள்ள ஓடி வரான். அவன் வந்து ஊர்ல செய்தி சொன்னவனே ஊரெல்லாம் அழுக. ஏன் அழுதார்கள்? வெற்றி கிடைக்கும் என்று நினைத்த இடத்தில் அவர்கள் தோல்வியை சந்தித்தார்கள். நல்லா கவனிச்சுக்கிடுங்க. சாமுவேல் நம்மளை வர சொல்லியிருக்கிறாரு. யுத்தத்துக்கு கூப்பிட்டது யாரு? சாமுவேல். சாமுவேல் என்கிற கர்த்தருடைய தீர்க்கதரிசி ஊழியக்காரர் இருக்கிறாரு. தோல்வி. நல்லா கவனிங்க. அதே போல உடன்படிக்கை பெட்டி, ஐயா எரிகோவை இதை தூக்கிக்கிட்டு சுமந்த பொழுதுதான் எரிகோவின் அலங்கம் இடிந்து விழுந்தது. யோர்தான்ல இதை சுமக்கிற உடன்படிக்கை பெட்டியை சுமக்கிற ஆசாரியனுடைய கால் பட்ட உடனே யோர்தான் பின்னிட்டு திரும்பியது. உடன்படிக்கை பெட்டி, அதுல தேவனுடைய மகிமை இருந்தது, மகிமை உள்ள கிருபாசனம் இருந்தது. உடன்படிக்கை பெட்டி மிக முக்கியமானது. அதனால தான் இவங்க என்ன பண்றாங்க? உடன்படிக்கை பெட்டி எடுத்துட்டு போறாங்க. அவர்கள் எதை மிக முக்கியமானது என்று நினைத்தார்களோ அது தங்களோடு இருந்த பொழுதும் அவர்கள் தோல்வியை சந்தித்தார்கள். என்ன காரணம்? அதனால தான் அந்த அழுகை. அப்ப ஏன் அழுதா? வெற்றி கிடைக்கும் என்று நினைத்தேன், சாமுவேல் இருக்கிறார், உடன்படிக்கை பெட்டி இருக்கிறது, ஜெயித்து விடுவோம் என்று நினைத்தோம், ஆனால் தோற்று போய்விட்டோம்.
இந்த தோல்விக்கு என்ன காரணம் தெரியுமா? நான் ரொம்ப எளிமையாக சொல்கிறேன். முதலாவது இதை முன்கூட்டியே கர்த்தர் சொல்லிடுவார். ஒரே நாளில் உன் பிள்ளைங்க ரெண்டு பேரும் என்ன செஞ்சிருவாங்க? செத்து போயிடுவாங்க. சரியா? உன்னுடைய புயத்தை நான் முறிப்பேன். கர்த்தர் என்ன செய்வாருன்னா, ஒரு ஊழியக்காரன் மூலமாக, ஒரு தீர்க்கதரிசி மூலமாக இதை வந்து ஏலிக்கு சொல்லியிருப்பார். இந்த வார்த்தைகள் நிறைவேறதுக்காக இது நடக்குது. சரிங்களா? அதை நான் இன்னும் சொல்கிறேன். நம்முடைய ஜீவியம் சரியில்லைன்னா, அதை அப்படி தான் சொல்லணும். நம்முடைய ஜீவியம் சரியில்லைன்னா, இப்போ நான் என்னுடைய ஊழியக்காரனாகிய ஒரு ஒரு ஊழியக்காரனாக இருக்கலாம், விசுவாசியாக இருக்கலாம், என் வாழ்க்கை சரியில்லைன்னா சாமுவேலே என் கூட இருந்தாலும் எனக்கு வெற்றி கிடைக்காது. உடன்படிக்கை பெட்டியே என் வீட்டில் இருந்தாலும் எனக்கு வெற்றி கிடைக்காது. புரியுதா உங்களுக்கு? என் வாழ்க்கை சரியாக இருக்கணும். இது நல்லா புரிஞ்சுக்கணும். மறுபடியும் சொல்கிறேன், ரொம்ப எளிமையாக சொல்கிறேன், நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இது ஒரு மிக முக்கியமான சத்தியம். சாமுவேல் என் கூட இருந்தாலும், உடன்படிக்கை பெட்டி என் வீட்டில் இருந்தாலும், என் கூட இருந்தாலும், நான் சரியில்லைன்னா வெற்றியை சுதந்தரிக்க முடியாது. இதை எசேக்கியேல்ல ஒரு இடத்துல ஆண்டவர் சொல்லுவார், சாமுவேலும் யோபுவும் தானியேலும் எனக்கு முன்பாக நின்றாலும் நான் இந்த ஜனத்துக்கு இறங்க மாட்டேன் அப்படிம்பார். படிச்சிருக்கீங்களா? எசேக்கியேல் இருக்கும். அப்போ ஒன்று என்ன தெரியுமா? இது ரொம்ப எளிமையாக சிம்பிளாக சொல்லணும்னா அதுதான். ஏன் அழுகிறாய்? தோத்து போயிட்டேன் அழுகிறேன், இழப்புகளை சந்தித்திருக்கிறேன் அழுகிறேன், அதனால தான் அங்கே அழுக, ஊரே அழுகுது. அப்போ அந்த இழப்பு ஏன் வந்துச்சு? ஓப்னியும் பினகாசும் தேவனுக்கு விரோதமாய் நடந்து கொண்டார்கள். அங்கே இருக்கிற தேவ ஜனங்களும் பாகால்களை வழிபட்டாங்க. இப்போ நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். கிட்டத்தட்ட நீங்கள் கொஞ்சம் தயவு செஞ்சு படித்து பார்த்தீங்க அப்படின்னா, அப்படியே தள்ளி வந்தீங்கன்னா ஏழாவது அதிகாரத்தில் போட்டிருக்கோம். அந்த பெட்டி எங்கே இருக்கும்? கீரியாத்தி யாருமில்ல ஒருத்தர் வீட்டில் இருக்குது. அங்கே ஒரு வீட்டில் எலெயாசார் சுத்தம் பண்ணி வைக்கிறாங்க, நேரம் ஆயிரும். அதில் போட்டிருக்கு ரெண்டாம் வசனம் ஏழு ரெண்டு, பெட்டி கீரியாத்தி யாரிமிலே அநேக நாள் தங்கியிருந்தது, இருபது வருஷம் அங்கேயே இருந்தது. இஸ்ரவேல் குடும்பத்தார் எல்லாரும் கர்த்தரை நினைத்து புலம்பிக் கொண்டிருந்தார்கள். இருபது வருஷம் பெட்டி இருக்க வேண்டிய இடத்துல இருக்காம கீரியாத்தி யாரிமில யார் வீட்டில் வந்திருக்கு? நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அபினதாப்பின் வீட்டில் வந்திருக்கு. அபினதாப்புடைய வீட்டில் வந்து பெட்டி இருக்கு. நல்லா கவனிங்க, சாமுவேலுடைய வார்த்தையின்படி தான் புறப்பட்டு வந்தாங்க. அதே போல் உடன்படிக்கை பெட்டியை கொண்டு வந்தாங்க. சரியான தோல்வி. அந்த தோல்வி இன்னும் மாறலை. ஆனால் ஏழாவது அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த இருபது வருஷம் போட்டிருக்கு. இதுக்கப்புறம் மறுபடியும் சாமுவேல் ஜனங்கள்கிட்ட பேசுவார். என்ன தெரியுமா சொல்லுவார்? நீங்கள் உண்மையாக கர்த்தரை தேடுனா முழு இருதயத்தோடு கர்த்தர் பக்கம் திரும்புங்க அப்படிம்பாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? தயவு செஞ்சு, நேரம் குறைவாக இருக்குது, தயவு செஞ்சு சொல்கிறேன், இது நீங்கள் படித்து பாருங்கள். ஒன்று சாமுவேல் ஏழாம் அதிகாரம் படித்து பாருங்க. அதுக்கப்புறம் அவர் சொல்லுவார், நீங்கள் உண்மையாக கர்த்தர் பக்கம் திரும்பியாச்சுன்னா இந்த அருவருப்புகளை விட்டு திரும்புங்க, பாகால்களை விட்டு திரும்புங்க, அஸ்தரோத்து உங்ககிட்ட இருக்கிற அந்நிய தெய்வத்தை எல்லாம் உங்ககிட்ட இருந்து தூக்கி தூர போட்டுட்டு கர்த்தருக்கு நீங்கள் ஆராதனை செய்யுங்க அப்படின்னு சொல்லுவார். அதுக்கப்புறம் தான் ஜனங்கள் மனம் திரும்புவார்கள். அதுக்கப்புறம் சாமுவேல் கர்த்தருக்கு பலியிடுவார். நீங்கள் படிச்சீங்கன்னா கர்த்தர் என்ன செய்வார்? ஒரு பெரிய வானத்திலிருந்து முழங்குவார். நான் படிக்கிறேன் பாருங்க, ஏழு பத்தில் போட்டிருக்கு.
சவுல் சாரி சாமுவேல் சர்வாங்க தகன பலியை செலுத்துகையில் பெலிஸ்தர் இஸ்ரவேலின் மேல் யுத்தம் பண்ண நெருங்கினார்கள். கர்த்தர் மகா பெரிய இடி முழக்கங்களை பெலிஸ்தர் மேல் அந்நாளில் முழங்க பண்ணி அவர்களை கலங்கடித்ததினால் அவர்கள் இஸ்ரவேலுக்கு முன்பாக பட்டு விழுந்தார்கள். முதல்ல படித்தோம், இஸ்ரவேலர்களை அவர்கள் ஜெயித்து நிறைய பேரை வெட்டி போட்டுட்டாங்க, உடன்படிக்கை பெட்டியும் பிடிச்சிட்டு போயிட்டாங்க. இப்போ இருபது வருஷம் ஆயிடுச்சான், அதில் போட்டிருக்கு இருபது வருஷம் ஆயிடுச்சு. இருபது வருஷம் இங்கே போட்டிருக்கு பெட்டி, அங்கே இருக்கு பெட்டின்னு வர வேண்டிய இடத்துக்கு வரல பெட்டி. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கே போட்டிருக்கு வேதம் சொல்லுது, இந்த யுத்தத்தில் அவங்க வெற்றி பெறலை. ஆனால் இப்போ தான் என்ன பண்ணுறாங்கன்னா வெற்றி பெறுறாங்க. எப்போ வெற்றி பெறுறாங்க? முழு இருதயத்தோடு கர்த்தர் பக்கமாக திரும்பி கர்த்தருக்கு மட்டும் அவங்க ஆராதனை செய்யும் பொழுது பெலிஸ்தர் தோற்கடிக்கப்பட்டார்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் வெற்றி பெற்றார்கள். அப்போ ஏன் அழுதாங்க? தோல்வியினால அழுதாங்க. நல்லா கவனிக்கணும், ஏன் அழுதாங்க? தோல்வியினால அழுதாங்க. உடன்படிக்கை பெட்டி அவங்கள விட்டு போயிருச்சு. எங்களுடைய நம்பிக்கை எப்படி? உடன்படிக்கை பெட்டி எங்க கூட இருக்கு, சாமுவேல் எங்க கூட இருக்காரு. நல்லா கவனிச்சுடுங்க. எவ்வளோ பெரிய ஊழியக்காரங்களுக்கு ஊழியக்காரங்க உங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்தாலும் நீங்கள் சரியில்லைன்னா உங்களுக்கு வெற்றி கிடைக்காது, நீங்கள் ஜெயம் பெற்று வாழ முடியாது. அதை முதல்ல புரிஞ்சுக்கிடுங்க. எவ்வளோ பெரிய ஊழியக்காரங்க வேணாலும் உங்க கூட இருக்கலாம். சாமுவேலே அங்கே இருந்தாருங்க, உடன்படிக்கை பெட்டி அங்கே இருந்துச்சுங்க, ஆனால் அவங்க தோற்று போயிட்டாங்க. ஆனால் என்றைக்கு அவங்க மனம் திரும்பினாங்களோ, என்றைக்கு அவங்க தேவனை அறுக்கிற அருவருக்கிற விக்கிரக வழிபாடை விட்டு வெளியே வந்தாங்களோ, அதற்கு பின்பு தான் அவங்களுக்கு வெற்றி. இப்போ முதல் கேள்வி, ஏன் அழுகிறாய்? இந்த அழுகைக்கும் அந்த முதல் ஒரு கேள்விக்கும் பதில் ஆண்டவர் தான் சொன்னேன். வெற்றியை கொடுத்தது ஆண்டவர் தான். ஆனால் நம்ம கர்த்தர் பக்கம் உண்மையாக திரும்பினா நமக்கு வெற்றி உண்டு. நாளைக்கு ஏன் அழுகிறாய், ஏன் அழுதாங்க, எப்படி அந்த அழுகை மாறிச்சு, நாளைக்கு பார்ப்போம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை நம்மில் என்றும் உள்ளது. God bless you.